முருகா, அண்ணாவை கூப்பிடு.
கரப்பாம்பூச்சி மாமா.
இந்த கரப்பாம்பூச்சி பைத்தியம் எப்பதான் உன்னை விட்டு போகுமோ?
அது இல்ல மாமா, கரப்பாம்பூச்சி உங்க மேல போச்சா, அம்மா வர உங்களை கூப்பிட சொன்னாங்களா, அதை நான் மறந்துட்டேன். தட்டி கூப்பிடலாம்னு நினைச்சேன், கரப்பாம்பூச்சி தட்டலாம்னு நினைச்சேன். ரெண்டும் சேர்ந்து படிச்சா அடி லேசா பட்டுச்சு மாமா.
லேசாவா? அம்மா எங்க இருந்து கூப்பிட்டாங்க?
வெளியில இருந்து கூப்பிட்டாங்க. கூட நாலு பேர் இருக்காங்க.
எல்லாம் பணத்துக்காகத்தான் இருக்கும்.
முருகா, ஏய் முருகா,
இந்த வர்றேன். என்ன கூப்பிட்டீங்களா?
ஷூ ரொம்ப அழுக்கா இருக்கு, தொடச்சிட்டு பாலிஷ் போடு.
சரிங்க. ஏங்க இந்த அழுக்கா இருக்கு, அதுல தானே பாலிஷ் போடணும்?
ஆமாண்டா, டிஸ்டர்ப் பண்ணாத, நான் கம்போசிங்ல இருக்கேன்.
பெரிய இளையராஜா நினப்பு.
என்னது?
இல்ல, அவரை மாதிரி போடுங்க, நல்லா இருக்கும்னு சொன்னேன்.
ஏய், அறிவு இருக்கா உனக்கு? அடிப்பக்கத்துக்கு போய் பாலிஷ் போடுறியே.
நீங்க தானே சொன்னீங்க அழுக்கா இருக்கிற இடத்துல பாலிஷ் போடணும்.
உன்ன போய் பாலிஷ் போட சொன்ன பாரு, என்ன அதாலேயே அடிச்சுக்கணும்.
சரிங்க, இந்தாங்க.
என்னடா இது?
அடிக்கணும்னு கேட்டீங்களே.
ஏய் போடா.
அடுத்த உலகமா அந்த முருகன் பழனி மலைக்கு ஏன் போனான்னு இப்பதான் புரியுது. எப்ப பார்த்தாலும் முருகா முருகா முருகான்னு.
And circle forward. Two, three, four. Press the shoulders down. Seven, eight, again.
அம்மா கூப்பிட்டீங்களா?
Big circles. Four, five, six,
Muruga, இந்த சுடிதாரு அயன் பண்ணி கொண்டு வா.
ஆ, டான்ஸா?
Five, six, seven, eight, again.
நம்மளும் டிவியை போட்டு இந்த டான்ஸ் கத்துக்கணும். ஆ. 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 விட்டுவனா?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
என்னடா ஆச்சு?
கரப்பாம்பூச்சி மாமா.
ஏய் அஞ்சலி, ஏண்டி கத்துன?
அக்கா, அது வந்து
அம்மா ஜாக்கெட்டுக்குள்ள கரப்பாம்பூச்சி போச்சா? அப்புறம்
டேய் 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 டேய், அது வந்துமா ஜாக்கெட் காய போட்டிருக்கல, அதுல கரப்பாம்பூச்சி இருந்தா அது சொல்ல வந்தான்.
கரப்பான்பூச்சியா? போடி, போய் குளிச்சிட்டு ட்ரெஸ் மாத்திக்கோ. ஆனந்த் இன்னைக்கு வந்தாலும் வந்துரும். அதுக்கு முன்னாடி இப்படி போய் நிக்காத, போ.
சரிக்கா.
என்னடா பண்ணிட்டு இருந்த?
கரப்பான்பூச்சி மாமா.
எங்க இருந்து பிடிச்ச?
ஜாக்கெட்டுக்குள்ள.
ஜாக்கெட்டு உள்ள கை விட்டு பிடிச்சியா? சே, ஏய், ஆடு குட்டி போட்டதுன்னா அஞ்சு நிமிஷம் நடக்கு.
ஆமாம்மா,
மாடு குட்டி போட்டாலும் அஞ்சு நிமிஷத்துல நடக்கு.
வாஸ்தவம்.
அவ்வளவு பெரிய யானை குட்டி போட்டாலும் பத்து நிமிஷத்துல எல்லாம் நடக்குது. மனுஷன் ஒருத்தன் தான் பிறந்தான் நடக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆகுது. அறிவு வர்றதுக்கு பல வருஷம் ஆகுது. சில ஜென்மங்க அறிவே இல்லாம வாழ்ந்து செத்து போயிருது.
யார் மாமா சொல்றீங்க?
என்னத்தான் அப்போ டம்ளர்ல குடிக்க மாட்டேன்.
பழக்கம் இல்லை.
எத்தனை நாளைக்கிட்ட ஆடு மாடு மாதிரி அறிவு இல்லாம தெரிஞ்சிட்டு இருப்ப?
நீங்க அறிவுபூர்வமா ஏதாவது கேளுங்க, சொல்றேன்.
அந்த அளவுக்கு ஆயிட்டியா நீ?
ஆமா, சீக்கிரம் சொல்லுங்க. டைம் is gold.
பூனை தண்ணி குடிக்குமா?
<laughs> என்னமாமா குடிக்குமாமா?
நீ பாத்தியா?
பாலே குடிக்கும் போது தண்ணி குடிக்காதா?
ஏ, பால்ல தண்ணி கலந்தாவே குடிக்காது, அதை பிறகு தண்ணி குடிக்கும்.
இப்ப நீங்க என்னதான் சொல்றீங்க?
தண்ணி குடிக்காதுங்கிற.
நான் குடிக்குங்கிறேன்.
தண்ணி குடிக்காது.
குடிக்க.
சரி, அப்ப ஒரு பூனை பிடிச்சிட்டு வந்து என் கண்ணு முன்னால தண்ணி குடிக்க வை.
அப்படி குடிக்க வச்சுட்டேன்னா
உன் கால்ல இருக்கிற இந்த பழைய செருப்பை என் தலையில வச்சுக்கிட்டு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறேன்.
என் காலில் போடுற செருப்பை நீங்க செமக்கிறதுக்காகவே ஒரு பூனையை பிடிச்சு தண்ணி குடிக்க வைக்கிறேன். ஐயோ, நான் இப்ப பூனைக்கு எங்க போவேன்?
ரைஸ் மில்லுக்குள்ளார போடா, பூனை இருக்கும், புடிச்சிட்டு வா.
போறேன், பூனையோட வர்றேன். காமாட்சி, இங்க வா.
என்னய்யா கூப்பிட்டியா?
ஜன்னல் கதவுலாம் சாத்து, சீக்கிரமா சாத்து.
ஜாலிதான்.
அந்த பூனைய புடிச்சு தண்ணிய குடிக்க வைக்கல என் பேரை மாத்திக்கிறேன்.
கதவை மூடிட்டேன், எனக்கு ஒன்னும் பயம் இல்ல. சீக்கிரம் புடிங்க.
குடிக்கிறேன், பின்னாடியே வா. செவத்துல எதுவும் ஓட்டை இல்லையே.
என்னய்யா உன் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கேன்.
எங்க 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 எங்க?
இங்க தானே உன் முன்னாடி நிக்கிறேன். கட்டிப்புடி.
நான் உன்னை பிடிக்க வரல, நான் பூனைய பிடிக்க வந்தேன்.
யோ, பொய் சொல்லாத. இது வரைக்கும் நீ கரப்பான்பூச்சி தான் புடிச்சுக்கிட்டு இருந்த. பூனை பிடிக்க வர சாக்குல என்ன கட்டி பிடிக்க தானே வந்த.
நான் எப்படி உன்னை கண்டுபிடிக்க முடியும்?
இப்படித்தான்.
ஏடா பூனை பிடிக்கிறேன்னு போன பிடிச்சியா?
இல்லம்மா, பூனைதான் என்ன பிடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
டீ காபி சாயா, டீ காபி சாயா, டீ காபி சாயா.
அண்ணே, ரயில போற மாதிரியே இருக்குண்ணே.
இந்த டீ கடையில டீ குடிச்சா அப்படிதான் இருக்கும். இல்லண்ணே, ரயில்வே பிளாட்பாரத்துல டீ வித்துட்டு இருந்தோம்ல.
ஏ நீலகிரி எக்ஸ்பிரஸ் வாய் மூடுறா. வாங்க முதலாளி.
வணக்கம் முதலாளி.
ஆ,
போங்க.
வணக்கம் முதலாளி.
ஏன்டா வணக்கத்தை டீ போடுற மாதிரி சொல்ற? இப்படி சொல்லேன்டா.
பழக்க தோஷங்க. என்னங்க வேணும்?
ஒரு கிளாஸ் பிராந்தி வேணும்.
ரெண்டு டீ போடு.
சரிங்க முதலாளி.
என்ன மாமா ரெண்டு டீ போட சொல்லிட்டு ஒன்ன காமிக்கிறீங்க?
அவன் கண்ணுக்கு இது ரெண்டா தெரியும், எனக்கு தான்டா தெரியும்.
இந்தா.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? பாவி மகன் இப்படி பண்ணிட்டாளே. ஐயோ, நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே அம்மா.
என்னது பொண்ணை தூக்கிட்டு வர்றாங்க? நட பாப்போம்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
என்னாச்சுங்க இந்த பொண்ணுக்கு?
அது ஏன் கேக்குறீங்க ஐயா?
கேட்கல விட்டுரு.
இதை கேளுங்க ஐயா.
சொல்லு.
பாப்பா பரிச்சு எழுதுச்சுங்க, பேப்பர்ல நம்பர் வரலன்னு சொல்லி குளத்துல போய் விழுந்துருச்சுங்க ஐயா.
நல்ல வேளை நாங்க காப்பாத்திட்டோங்க.
ஐயோ, தற்கொலை முயற்சியா? இப்படி பண்ணுவான்னு தெரிஞ்சிருந்தா ஃபெயில்னு சொல்லாம பாஸ்னு சொல்லிருப்பனே.
வெயில் இல்ல பாசுன்னு சொல்றதுக்கு நீ என்ன தலைமை ஆசிரியரா?
இல்ல,
அப்புறம் எப்படி சொன்ன?
உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் என் மேல சந்தேகம் தான். இந்தாங்க, இந்த பேப்பர்ல எழுநூத்தி முப்பத்தி ஆறு இருக்கான்னு பாருங்க.
Priyanka lottery, Praveen lottery.
Number இல்ல இல்ல, நான் சொல்ல சரிதானே?
ஏடா லாட்டரி சீட் நம்பரை பார்த்து பரிசு ரிசல்ட் சொல்லியிருக்க. இதனால அந்த பொண்ணுடைய வாழ்க்கை என்னாச்சுன்னு பாத்தியா?
இவ்வளவுத்துக்கும் காரணம் நீதானா?
இப்ப இவனை என்ன பண்ணலாங்கிறீங்க?
ஐயா நீங்களே சொல்லுங்க ஐயா.
எந்த குளத்துல உங்க பொண்ணு உழுகிறது காரணமா இருந்தானோ அதே குளத்துல இவன் கழுத்துல கல்லை கட்டி இறக்கிருங்க.
மாமா மாமா மாமா,
வாடா, இனி கல்ல வேற தூக்கணும்.
ஓடா, நாளை காலையில இந்த நியூஸ் பேப்பர்ல வரணும்.
வாங்க வாங்க, பூ வாங்க வந்தீங்களா?
பின்ன நேரா வாங்க வந்த பூ தாயா, பூ என்ன விலை?
ஒரு ரூபாங்க.
விலை அதிகமா இருக்கு, கொஞ்சம் பார்த்து சொல்லு.
ஒரு ரூபா தாங்க.
சரி, மூணு விடு. ஆ கொண்டா.
என்ன யோசிக்கிறீங்க?
பெரியம்மா வந்து பூ வாங்கி சொன்னாங்க, உமா வந்து புலவர் வாங்கி சொல்லிச்சு. நான் புலவருக்கு எங்க போவேன்?
ஃப்ளவர் தான் ஏதோ இருக்க.
எது இதா?
ஆமாங்க,
யோ, ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்கு, இது எப்படி புலவர் ஆகும்?
பாக்குறதுக்கு அப்படிதாங்க இருக்கும். இது பூவு, இது ஃப்ளவரு.
அப்படியா?
ஆமாங்க,
அதுல ரெண்டு வேணும். விலை என்ன விலை?
ரெண்டு ரூபா. இது
விலை ஜாஸ்தியா இருக்கு, பார்த்து சொல்லு.
ரெண்டு ரூபா தாங்க.
சரி, அதுல ரெண்டு விடு. இந்தா.
நீங்க எந்த ஊரு?
இதே ஊர் தான். இது புலவரு.
அடிக்கடி வாங்க, மலரும் புஷ்பம் கூட இருக்கு.
என்னடா ஜபம் பண்ணிட்டு வர்ற?
ஜெபம் பண்ணலாம் மாமா.
ஆ ம்
அம்மாவுக்கு பூவும் உமாவுக்கும் புலவரும் கட்டுச்சு, அதுதான் வாங்கிட்டு போறேன். ஐயோ, பேசுனதுல மறந்துட்டேனே. இதுல எது பூ எது புலவர் மாமா? சொல்லிட்டு போங்க. ரெண்டுமே ரோஜா பூ மாதிரியா இருக்கு.
என்ன சொன்ன?
ரெண்டுமே ரோஜா பூ மாதிரியா இருக்கு. இதுல எது புலவர்னு சொல்லுங்க.
இதை நான் சொல்ல முடியாது, உன்னை நான் கொல்லதான் முடியும்.
ஐயோ,
Excuse me.
என்ன இங்கிலீஷ் துப்புறா?
குடும்பமான வீதிக்கு வந்தா இப்படித்தான்.
மான ரோசாவளவா இப்படி பப்ளிக்கா டீ குடிக்க வரமாட்டான்.
நல்லா சொல்லுங்க.
வாங்கண்ணே.
டீ ஒண்ணு போடுறா.
இல்ல.
ஏன் டீ தூள் இல்லையா?
இருக்கு.
சர்க்கரை இல்லையா?
இருக்கு.
பால் இல்லையா?
அதுவும் இருக்கு.
அப்புறம் ஏன்டா டீ போட மாட்டேங்கிற?
நான் மான ரோஷம் உள்ளவன். உங்க குடும்பத்துக்கே டீ தர்றதில்ல.
பாத்தியா, நான் கடை வச்சு கொடுத்த என்ன சொல்றான்னு பாரு. வா போலாம்.
மாமா, with your permission.
You do something.
Yes. இது எத்தனை?
ரெண்டு.
இப்ப சொல்லு, இது எத்தனை?
ஒண்ணு.
அடிச்சது கண்ணு சரியாயிருச்சு, போங்க.
டீ கடைக்காரன் நம்மள கேவலமா பேசுறான் பாரு.
அட டீ கடைக்காரனை விடுங்க மாமா, இந்த அப்புசாமி குப்புசாமி இருக்காங்களே,
யாரு இந்த கண்ணாத்த புண்ணாத்த பசங்க?
அவங்களே தான்.
என்னங்கிறானுங்க?
வீடு வீடா கதவு தட்டி நம்ம குடும்பத்தை பத்தி கேவலமா சொல்லியிருக்காங்க.
சும்மா சொல்லக்கூடாது, பம்பாய் கறி அழகாவே இருக்கிறான்.
அவனுங்களே வர்றானுங்க.
நான் டிவிலேயே பாத்துட்டேன்ல.
இது வரைக்கும் நம்ம குடும்பத்தை பத்தி இவனுக்கு பேசுனானுங்க, இனி இவனுங்களை பத்தி தூர பேசும் பாரு. நில்லுங்க நில்லுங்க. அண்ணன் தம்பி ஒரே சிகரெட்டை மாத்தி மாத்தி குடிக்கிறத பார்த்து எனக்கு சந்தோஷமா இருக்குது. அண்ணன் தம்பிங்கன்னா இப்படி இருக்கணும்டா.
எந்த தீய சக்தியும் எங்களை பிரிக்கவே முடியாதுங்க.
சின்ன வயசுல பாசத்தை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. எங்க வேலை செய்யறீங்க?
கலெக்டர் ஆபீஸ்ல.
என்ன படிச்சிருக்கிறீங்க?
எம்எஸ்சி.
என்ன சம்பளம் வாங்குறீங்க?
மாசம் ரெண்டாயிரம் ரூபாய்.
இவன் கூட பிறந்தவனா?
தம்பி.
நீங்க எங்க வேலை செய்யறீங்க?
தாசில்தார் ஆபீஸ்ல.
என்ன படிச்சிருக்கிறீங்க?
பத்தாம் கிளாஸ்.
என்ன சம்பளம் வாங்குறீங்க?
மாசம் மூவாயிரம்.
என்ன
கொஞ்சம் பிடிச்சிட்டு எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு? இவன் கால கழுவியே அந்த தண்ணி அவன் குடிச்சா கூட இவன் சம்பளம் அவன் வாங்க முடியாது.
நான் ஏன் அந்த மடையன் கால கழுவி தண்ணி குடிக்கணும்? அவனை வேணா ஏன் கால கழுவி தண்ணி குடிக்கணும்? ஏய், உன்னை விட அதிகம் படிச்சவன்டா நானு.
அதிகம் படிச்சிருந்தா என் காலை கழுக மாட்டேன்.
நான் ஏன்டா உன் கால கழுவுறேன்?
கழுகுடா. என்ன
மூஞ்சி முதல்ல பேத்து புடும் பேத்து.
பேசுறா பாக்கலாம் நீ.
ஏய்,
ஆமா, இங்க சண்டை போடுறாங்க.
ஒண்ணு பாத்துறேன். டேய்,
கையா
இல்ல சட்டை விடுறா. ஏய்,
பாச பொருள் பாத்தியா?
ஏய், கை காலெல்லாம் முறிச்சு போறேன்டா.
குத்திக்கங்க.
சொத்தை பிரிச்சா சரி.
என்னப்பா இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு கீழே விழுகுற?
கத்தி வேண்டாம் குடும்பமா வேணாம்.
சீக்கிரம் வாங்க.
ஆ ஆமா,
ஏங்க இந்த பக்கம் இருந்தா வரீங்களா? அங்க அண்ணன் தம்பி அப்புசாமி குப்புசாமி அடிச்சுக்கிறாங்களாமே.
அதை தெரிஞ்சுக்கிறது தான் ஊர் ஜனங்கள்லாம் வந்தீங்களா? போங்க, இந்த பக்கம் தான் போங்க.
நீங்க போய் அடிங்க.
போங்க போங்க. திசை திருப்பி விட்டோம்ல, இனி நம்ம வீட்டு நாயத்தை பேச மாட்டானுங்க, இவனுங்க நாயத்தை தான் பேசுவானுங்க.